புத்திசாலியும் அறிவாளியும் ஒரே வகையினரா? புலப்படுதல் என்றால் என்ன? புலகாங்கிதப்படுகிறேனா, புளகாங்கிதம் அடைகிறேனா? எது சரி? புலவர் மா. நன்னன் அவர்கள் தரும் விளக்கங்களை கேட்டு தெளிவு பெறுவோமா?
புத்திசாலியும் அறிவாளியும் ஆகிய இருவரும் ஒருவரே போல் காணப்படுவர். ஆயினும் அவர்கள் ஒருவர் அல்லர், இருவர் என்று விளக்குகிறார் புலவர் மா. நன்னன் அவர்கள். புத்தி தமிழன்று என்பதன்று இங்கு தாம் துலக்க விரும்புவது என்று கூறும் அவர், சாலியும் ஆளியும் ஆகிய இரண்டுமே இங்கு தம் துலக்கத்துக்கு உரியவை என்கிறார். புத்திசாலி என்றால் அறிவு சான்றவர், அதாவது அறிவு நிரம்பியவர் என்று பொருள். அறிவாளி என்றால் அறிவை ஆள்பவர், அதாவது அதனை பயன்படுத்துபவர். அறிவு நிரம்பியிருந்தால் மட்டும் போதாதே, அதனை ஆளவும் வேண்டுமே, அதுதானே தேவை. அறிவு நிறைந்திருந்தும் ஆளாவிடின் அதனால் என்ன பயன்? புத்திசாலியினும் அறிவாளியே மேலோன் எண்ணுக என்று நம்மையும் சிந்திக்க தூண்டுகிறார்கள். புலப்படுத்தல், புலம் கூட்டல் படுத்தல், புலப்படுத்தல். புலங்களில் படுவித்தல், அதாவது மக்களின் ஐம்புலன்களிலும் தோன்றுமாறு செய்தல் என்பதே இத்தொடர்மொழியின் பொருள். ஐம்புலன்களிலும் என்றால் ஒவ்வொன்றும் ஐந்து புலன்களிலும் அல்லது ஐந்து பொறிகளிலும் பட வேண்டும் என்னும் கட்டாயமில்லை. ஐந்தில் ஏதேனும் ஒன்றிலோ அன்றி ஐந்து புலன்களோடும் தொடர்புடைய அறிவிலுமோ படுவதே புலப்படுதல் எனப்படும். புலம் என்பதற்கும் புலமை என்பதற்கும் உள்ள உறவு இங்கு நினைவு கூறத்தக்கது. முதலில் புலன்களால் பெறப்படும் புலமை பிறகு அவற்றின் உதவியின்றியும் பெறக்கூடியதாகிறது. பெற்றோரின் கைகளை பிடித்து கொண்டு நடக்கும் குழந்தை பிறகு தானே நடப்பது போல் ஐம்பொறிகளுக்கும் புலன்களுக்கும் அப்பாலும் சென்று வரவும் திறம் பெற்றுவிடும் அறிவு என்பதும் இங்கு அறியத்தக்கதே என்று அருமையான ஒரு விளக்கத்தை சொல்கிறார்கள் புலவர் மா. நன்னன் அவர்கள். புளகாகிதப்படுகிறானே. புளகாகிதம் என்பது ஒரு வகை உவகையே. அதனை அடைய முடியுமே அன்றி அதுவாக தோன்ற முடியுமா? உவகையை அடைய முடியுமே அன்றி உவகையாக ஆவதெப்படி? எனவே படுதல் என்பதற்கு அடைதல் என பொருள் இருந்தால் அன்றி புளகாகிதப்படுகிறானே என்பது ஏலா தொடர்மொழியே என்று விளக்குகிறார் புலவர் மா. நன்னன் அவர்கள். இவ்வாறு தாம் எழுதிய நல்ல உரைநடை எழுத வேண்டுமா என்ற நூலிலே பல சொற்களுக்கும் சொற்றொடர்களுக்கும் சுவையான விளக்கங்கள் தந்து நம்மை தெளிவடைய வைக்கிறார்கள். நாமும் நல்ல உரைநடை எழுதுவோம், நல்ல தமிழில் பேசுவோம். நாம் அனைவரும் ஒருங்கிணைந்து தமிழை தமிழாக்குவோம், தமிழை தமிழாகவே வளர்ப்போம், தமிழை தமிழாகவே ஆள்வோம். நன்றி. மீண்டும் சந்திக்கலாமா?